ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சும்மா சப்பாத்திக்குமே இட்லி தோசைக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். முதல்ல வடைச்சட்டி வச்சுக்கோங்க, எண்ணெய் வச்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க.
இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் செய்கிறோம்.
நல்லா கடுகு போட்டு நல்லா கடுகு வெடிக்கிற அளவுக்கு இருக்கட்டுங்க. அப்புறம் நல்லா வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் நல்லா வெங்காயத்தை வணக்குனிங்கன்னா கிரேவி சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி கொஞ்சம் போட்டு உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த தக்காளி போட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி தான் போட்டிருக்கேன். இது நல்லா வணக்கிறதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா வணக்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு கிரேவியாக நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் சிக்கன் நல்லா கழுவி நல்லா நான் சின்ன சின்னதாக சிக்கன் நல்லா நான் பெருசாக தான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுலேயே நல்லா வேகட்டும். சிக்கன் தண்ணி விடும், அதனால் அதில் நல்லா வேகட்டு விடுங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த மூடியை திறந்து பார்த்து நல்லா அதிலே தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு. இதே நல்லா கலரி விட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா அந்த அதிலே தண்ணி விடும், அதாங்க டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு என்னென்ன பொடி சேர்த்தலான்னு சொல்லி சொல்கிறேன். மிளகாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, மல்லித்தூள் இது மட்டும் போடுங்க. அதிகமாக எதுவுமே போட வேண்டாம். இது நல்லா எண்ணெயிலேயே அதுலேயே வணங்கட்டும். மல்லித்தழை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிங்க. நல்லா வணக்கிட்டு இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நல்லா வணக்கிங்க. நல்லா தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சும் கூட வணக்கிங்கன்னா நல்லா கிரேவியாட்டம். இதில் வந்து தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் பட்டை சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றிக்குது.
நல்லா அரைச்சி ஊற்றி கொஞ்சம் ஜாரை கழுவி ஊற்றிக்குங்க. ஊற்றி எவ்வளோ உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. பெட்ரோல் அடிச்சிட்டோம் வராது, அடிச்சுட்டு வந்துடுங்க. நல்லா நம்மளுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், ரெண்டாவது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. பையன் வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகிறான், அதனால் கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. மணி 10:45ங்க. இந்த டைமில் வந்து என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர போகிறேன். இப்போ மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் இருந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கிரேவி மாதிரியும் இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். முதல்ல சப்பாத்தி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.